வாசகசாலையோட 43வது நிகழ்வுக்கு வந்திருக்கும் அனைவரையும் நாங்கள் அன்போடு வரவேற்கிறோம். இந்த வாசகசாலையோட நிகழ்வு அப்படிங்கிறது ஒவ்வொரு மாதமும் மாதம் ஒரு தடவை நடக்கும். ஒவ்வொரு தடவையும் வந்து ஒரு சிறப்பான ஒரு புத்தகம் பற்றிய கலந்துரையாடலாக இருக்கும். அது வந்து ஒரு நாவலாக இருக்கலாம், ஒரு கட்டுரை தொகுப்பாக இருக்கலாம், ஒரு கவிதை தொகுப்பு, இந்த மாதிரி எல்லா ஜேர்னலையும் இருக்கிற ஒரு சிறப்பான ஒரு புத்தகம் குறித்த ஒரு கலந்துரையாடல் நாம் நடத்திட்டுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி வந்து ரொம்ப ஸ்பெஷல் எங்களுக்கு. ஏன்னா எழுத்தாளர் லதா அருணாச்சலத்தோட உடலாடும் நதி அப்படின்ற கவிதை தொகுப்பு குறித்த கலந்துரையாடல் இன்றைக்கி நடக்க போகுது. லதா அருணாச்சலம் பற்றி தனியாக சொல்லணுங்கிறதே இல்லை. ஏன்னா அவங்க வந்து தொடர்ந்து வாசகசாலையோடவே வந்து பயணித்து கொண்டிருப்பவர். இங்கிலீஷ் டீச்சர் நினைக்கிறேன், ஆனால் வந்து தமிழில் தான் வந்து பயங்கரமாக எழுதுகிறாங்க. இன்னொன்று வந்து அவங்க வந்து அடிக்கடி பயணப்படுபவர், அது ஒன்று. முகநூலில் வந்து நிறைய கவிதைகள் எழுதுகிறவங்க. ஸோ அதுலேருந்து தான் அப்படியே ஒரு எழுத்தாளராகவும் ஒரு ஃபார்ம் ஆயிருக்காங்க. இன்றைக்கி வந்து நம்ம அவரோட உடலாடும் நதி கவிதை தொகுப்பு குறித்து தான் பேச போகிறோம். முதல்ல வந்து கற்பகவல்லியை அழைக்கிறேன் பேசுறதுக்கு.
அனைவருக்கும் மாலை வணக்கம். கவிதைகள் வந்து எனக்கு வந்து அவ்வளோவா பரிச்சயம் கிடையாது. நான் வாசகசாலை வந்ததுக்கப்புறம் தான் கவிதைகள் எல்லாமே தொடர்ந்து படிக்க ஆரம்பித்தேன். கவிதைகள் நிகழ்வுக்கும் போக ஆரம்பித்தேன். இன்றைக்கி திடீர்னு வந்து மதியம் தான் சொன்னாங்க, இந்த மாதிரி பேச வேண்டிய வாசகர் வந்து பேசலை அப்படின்னு சொல்லிட்டு. குறுகிய நேரத்தில் என்னால் எவ்வளோ படிக்க முடியுமோ அதை படித்து நான் சொல்கிறேன். அதாவது நான் வந்து கவிதை வந்து ஒரு பெரிய என்ன சொல்கிறது, நான் ஒரு டெஸ்டிங், இதை மேனுவல் டெஸ்டர். அதில் வந்து ஓகே, அதில் வந்து டெஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து நாங்கள் வந்து வேரியஸ் வெரைட்டிஸாக பார்ப்போம். அதாவது நல்லா அந்த ஆப்பை யூஸ் பண்ண தெரிஞ்சவங்க, இன்னொன்று வந்து டெக்னிக்கலாக எல்லாமே தெரிஞ்சவங்க, டெக்னிக்கலாக தெரியாதவங்க, educated people, uneducated people. So அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் வியூஸில் வந்துட்டு எல்லா மூலையும் வந்து டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். அப்போ தான் வந்து அது கரெக்டாக எல்லாத்துக்குமே செட் ஆகுதா, யூஸ் பண்ண தெரியுதான்னு. ஸோ அதே மாதிரி தான் அது வந்து டெஸ்டிங் ஆப்பில் மட்டும் கிடையாது, எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் அது இருக்குது. அதே மாதிரி தான் வந்து இந்த கவிதைகள் அப்படின்னு நினைக்கிறேன். கவிதைகள், சிறுகதைகள், கதைகள் எல்லாமே அப்படி தான். எழுத்தாளர் எழுதுறது எல்லாமே வந்து ஒரு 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 என்ன சொல்ல, ஆரம்ப வாசிப்பில் இருக்கக்கூடிய ஒரு வாசகர், நல்ல ஒரு எழுத்தாளர் அதை எப்படி பார்ப்பாங்க, வாசிப்பு இல்லாதவங்க அதை எப்படி பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு வேரியஸ் ஆஃப் இது இருக்கும், வியூ இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து நான் ஒரு ஆரம்ப கட்ட வாசிப்பாளராக வந்து ஒரு கவிதைகளை வந்து இந்த இதை நான் சொல்கிறேன், என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் சொல்கிறேன். ஸோ எல்லாம் என்ன சொல்கிறது, ஒரே இது எல்லாருமே வந்து பாசிட்டிவாக சொல்கிறது, ஒரே இதாக சொன்னால் வந்து அவங்களுக்கு இதுவாக இருக்காது. ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு கருத்து சொன்னால் தான் நெக்ஸ்ட்டு வந்து அவங்கள வந்து அது ஒரு நல்ல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி அடுத்து நல்ல புதிய படைப்புகளை படைக்கிறதுக்கு இதுவாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
எளிமையான கவிதைகளாக தான் இருந்தது. சில இது வந்து என்னை மீண்டும் மீண்டும் படிக்கிறதுக்கு வந்து தூண்டுச்சு இந்த கவிதைகள். இதில் எனக்கு பிடிச்ச ஒரு சில கவிதைகளை வந்து நான் சொல்கிறேன். நான் நீ நீ என்பது நதி மயங்கிய சிறு நெளிவு, நேர்த்தியான மை தீற்றலின் கரைந்த புள்ளி, வரிசை குலைத்து நகரும் தனித்த எறும்பு. எனக்கு இந்த லைன் ரொம்ப பிடிச்சிருந்தது. வரிசை குலைத்து நகரும் தனித்த எறும்பு. அதாவது ஒரு பெரும்பாலும் வந்து எல்லாரும் வந்து கவிதைகள் அப்படின்னாலே காதல் பற்றிய கவிதைகளாக தான் இருக்கும். ஒரு அவங்கள வர்ணித்து என்ன சொல்கிறது, அவங்கள வந்து அழகாக எல்லாமே சொல்லணும் அப்படின்ட்டு தான் எல்லாமே அந்த இதில் புனைவு எல்லாமே இருக்கும். ஸோ அது மாதிரி வந்து அவங்கள தனித்து எப்படி சொல்லலாம் அப்படின்ற மாதிரி தான் இந்த கவிதை இருந்தது. எறும்பு எல்லாம் ஒன்றா போயிட்டே இருக்குது, அதில் வந்து தனித்து தனியாக போகிற ஒரு எறும்பை வந்து குறிப்பிட்டு அதை சொல்லியிருக்காங்க. அந்த லைன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதில் வந்து திரையிடும் இடத்தில் விலகிய ஆடை, நினைவில் எரியும் போகத்தின் பல்தடம், மாசற்ற ஆன்மாவின் சிறு பொத்தல், வாழ்வில் கலந்த துளி நஞ்சு, நெஞ்சில் தங்கிய நிரந்தர நீளம். அதாவது இது எல்லாமே நீ அப்படின்றது வந்து எனக்கு ரொம்ப முக்கியமானது. எல்லாத்துலேயுமே தனித்தனியாக தனித்துவமாக தெரிகிற. ஸோ என்னோட நெஞ்சில் தங்கி நிரந்தர நீளமாக நீ இருக்க, எப்பயுமே என்னோட நெஞ்சில் நிரந்தர நீளமாக இருக்க அப்படின்றத இதை சொல்லியிருக்காங்க. அடுத்து சுவர்கள் அப்படின்றது, சுவர்கள் ஒவ்வொன்றையும் நேர்த்தியுடன் வலிமையுடன் தகர்த்தி கொண்டிருக்கிறாய். மறுபுறம் பிரியத்தின் சிறு மலரை ஏந்தியபடி நடுங்கி கொண்டிருக்கும் மென்கரன்களுக்கு 1000 முத்தங்கள். சுவர்கள் அப்படின்றது வந்து ஒரு இருவேறு இடங்களுக்கு இடையில வந்து சுவர் அப்படின்றது ஒரு தடுப்பு மாதிரி தான் இருக்கும். இங்கே வந்து இதை வந்து காதலோட சொல்லலாம், நட்போட சொல்லலாம், எல்லாத்தோடையுமே இதை வந்து கம்பேர் பண்ணலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதில் சுவர்கள் ஒவ்வொன்றையும் நேர்த்தியுடன் வலிமையுடன் தகர்த்து கொண்டிருக்கிறாய் அப்படின்றது வந்து என்னன்னா நட்போடையும் சொல்லலாம். அதாவது ஒரு ரெண்டு பேருக்கும் இடையே இருக்கிற ஒரு சண்டை சொல்லலாம், இல்லை ஒரு காதலர் எதிர்பார்ப்புடன் இருக்கிறவங்க, இல்லை ஏதோ அவங்களுக்குள்ள சண்டை இருந்து அவங்கக்கிட்ட அன்பை எப்படி சொல்கிறதுன்றப்போ உடச்சிட்டு அந்த சுவரை உடச்சி அவங்கள போய் வெளிக்காட்டுறதா இருக்கலாம். இல்லைன்னா அது வந்து இப்போ ஒரு வெற்றி, ஏதாவது ஒரு இலக்கை வச்சுட்டு அதை வெற்றி அடையணும் அப்படின்றதுக்காண்டி அதுக்கு ஒரு சுவராக தடுப்பாக இருக்கிறத வந்து நம்ம எவ்வளோ தோல்விகள் வந்தாலும் அதை தடுத்து அதை எதிர்கொண்டு போகிறப்போ உனக்கு வந்து நடுங்கி கொண்டிருக்கும் மென் கரங்களுக்கு 1000 முத்தங்கள், ஒரு சிறு மலரை ஏற்றி ஒரு சிறு மலரை ஏந்தியபடி இருக்குது அப்படின்ற மாதிரி அந்த வெற்றியை கூட சொல்லலாம், காதலை சொல்லலாம், நட்பு, இது எல்லாத்தோடையுமே நான் கம்பேர் பண்ணி பார்க்குறேன் இந்த சுவர்கள் அப்படின்றத.
அடுத்து அம்மாவின் அல்சைமர் அப்படின்னு ஒரு இது இருந்தது. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கற்றுத்தந்ததை மறந்த சிறுமி போல் முற்றத்துக்கும் புழக்கடைக்கும் வழியறியாது கைப்பிசைந்து நிற்கிறாள். பணத்தை பாம்பென்றும் சோற்றை மண்ணென்றும் பெயர் மாற்றி வைக்கிறாள். இரண்டு மாமிங்க பால் நெற்றியில் குங்குமம் தரித்தும் தும்பைப்பூ சிகையில் துளி முல்லை சரம் சூட்டியும் அழகு பார்க்கிறாள். அவசரமாய் ஓடி அமரத் தெரியாமல் அடிக்கடி ஆடை நனைத்து கொள்கிறாள். யாரு பெத்த புள்ள இது, அடிக்கடி வீட்டுக்கு வருதென்று அவள் சொல்லும் போது மட்டும் 1000 ஊசி உயிர் துளைக்கும் வழியை என்ன செய்வதென்ன தெரியவில்லை. அதாவது ஒரு குழந்தை அது வந்து மனநிலை அந்த மாதிரி தான் எனக்கு தோன்றதை நான் சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஒரு குழந்தை வந்து இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது இன்னொரு கற்றுத்தந்ததை மறந்த சிறுமி போல், அதாவது அம்மா வந்து எல்லாமே சொல்லி கொடுப்பாங்க குழந்தை வளர்றப்போ இது பண்ணணும் அது பண்ணணுன்ட்டு. பட் ஆனால் அந்த குழந்தை மறந்தது மாதிரி முற்றத்துக்கும் புழக்கடைக்கும் வழி தெரியாது, வழி எங்கே எப்படி போகிறதுன்னு தெரியாமல் கை பிசைந்து நிற்கிறாள். பணத்தை பாம்பென்றும் சோற்றை, பணத்தை வந்து பாம்பு மாதிரி, சோற்றை வந்து மண் மாதிரி பெயர் மாற்றி சொல்கிறா. இதில் வந்து இன்னும் ஒருத்தர் வீட்டுக்கு போகிறப்பையும் அந்த குழந்தை வந்து யாரு பெத்த புள்ள இது அப்படின்ற மாதிரி சொல்கிற மாதிரி, அதாவது அந்த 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 சொல்கிற வார்த்தை வந்து அந்த அம்மாவுக்கு வந்து ஊசி 1000 ஊசி தைக்கிற மாதிரி இருக்குது அப்படின்ற மீனிங்கில் நான் புரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு அந்த மாதிரி தான் தோணுச்சு. அடுத்து உடையாத தனிமைன்னு சொல்லிட்டு தனிமை பற்றி பேசாத கவிஞர்கள் கிடையாது. எழுத்து எல்லாருக்குமே தனிமைங்கிறது வாழ்க்கையில் இருக்கும். தனிமை அப்படின்றது வந்து இரு விதத்தில் சொல்லலாம். ஒன்று நம்மளா தனிமை எடுத்துக்கிறது, இன்னொன்று வந்து பிறரால் தனிமைப்படுத்தப்படுவது அப்படின்றது. நம்மளா எடுத்துருக்கப்போ அது வந்து அவ்வளோ ஒரு வலியை தராது. ஆனால் பிறரால் நம்ம தனிமைப்படுத்தப்படுறப்போ வந்து அந்த தனிமை வந்து நம்மளுக்கு ரொம்ப ஒரு கொடூரமாக ஒரு மாதிரி ஆகும். ஸோ இதில் வந்து தனிமையை பற்றி ஒரு இது இருக்குது. உடைய தனிமையில் வந்து தனிமையாக இருக்கிறப்போ வந்து நம்ம இனிமையான நினைவுகளை நினச்சி பார்ப்போம். சில கடந்த கால சோகமான நினைவுகளும் நம்மளுக்கு வரும். அது இனிமையாகவும் இருக்கும், சோகம் கலந்ததும் இருக்கும். அந்த பற்றின கவிதை தான் இது. உடையாத தனிமை தீண்டாத மௌனம் நெஞ்சில் சிறகடிக்கும் உன் நினைவுகள் ஒரு நாளை கொண்டு தீர்க்க இது போதும். உடையாத தனிமை தீண்டாத மௌனம் நெஞ்சில் சிறகடிக்கும் உன் நினைவுகள் ஒரு நாளை கொண்டு தீர்க்க இது போதும். அதாவது ஒரு தனிமையில் இருக்கிறப்போ இது வந்து காதலோட சொல்லலாம், இல்லை நட்பு கூட. நம்ம வந்து காதல் மட்டுமே நம்ம பார்க்க வேணாம், எல்லாத்தையுமே பார்க்கலாம். நட்பு எல்லாத்துலேயுமே வந்து அந்த அன்புன்றதை வச்சு தான் எல்லாமே இருக்குது. ஸோ இதில் வந்து நான் எல்லாமே வச்சு தான் பார்க்குறேன். நண்பர்களாக இருந்தாலும் சரி, இப்போ வந்து காலேஜ் முடிச்சு வந்து வேறு வேறு இடங்களுக்கு போனாலும் தனிமையில் இருக்கிறப்போ அந்த நம்ம நண்பர்களோட இருந்ததை நம்ம நினச்சி பார்க்கலாம். இதே காதல் இருந்தது அப்படின்னா ஒரு தலை காதலாக கூட இருக்கலாம், இல்லை வந்து காதல் பிரிவுக்கு அப்புறம் இருக்கலாம், இல்லை காதல் கல்யாணம் ஆகிட்டு பிரிஞ்சிருக்கிற தம்பதிகள், அந்த மாதிரி இதை வந்து கவிதைன்றதை வந்து எல்லாத்தையுமே நம்ம ஒப்பிட்டு பார்க்க முடியும். ஸோ அந்த மாதிரி தான் இந்த கவிதை வந்து எல்லாத்துக்குமே இது வந்து பொருந்தும். நல்லா இருந்தது இந்த கவிதை. அடுத்து நீந்தும் மழலை அப்படின்னு சொல்லிட்டு, பனிக்குட வெது வெதுப்பில் நீந்தும் மழலையாய் என் நேசம், வலியின் அதிர்வுகள் பற்றி எளிய வார்த்தைகளில் யாரேனும் அதற்கு சொல்லித் தருகிறார்களா? ரொம்ப அழகா இருந்தது இந்த கவிதை. பனிக்குட வெது வெதுப்பில் நீந்தும் மழலை. அந்த குழந்தை வந்து பனிக்குடத்தில் இருக்கு, ஆனால் அம்மா அந்த வலி வந்து அம்மா வந்து பயங்கர நேசமாக இருக்கிறாங்க. அந்த அம்மாவுக்கு இருக்கிற அந்த வலியை வந்து அந்த குழந்தைக்கு யாரும் சொல்லித்தர முடியுமா? அந்த மாதிரி ஒரு இதுவாக இருந்தது. அடுத்து கொடுஞ்சொல் அப்படின்னு சொல்லிட்டு, கொடுஞ்சொல் அப்படின்றத வந்து நிறைய பேரை வந்து திட்டுறதாவோ இல்லை கோபத்தின் தாக்கமாவோ இல்லை எதிர்ப்பு அந்த மாதிரி சொல்கிறது தான். அது வந்து சில பேரை வந்து பாதிக்கும், சில பேரை வந்து எதிராகவே மாற்றும், அந்த மாதிரி செய்யும். இதில் வந்து கொடுஞ்சொல் அப்படின்றத வந்து கொடுஞ்சொல் அறுக்கும், தவறிய வாக்கு உயிர் பிடிக்கும், அலட்சியம் அனுமானம் விதைக்கும், மௌனம் புதிர்பாதை அமைக்கும், பாவனை பொய்யணிவிக்கும், வாய்ப்பு சமரசம் பழகும், வேட்கை மீறத் தூண்டும், பசி நேர்மை மிரட்டும். பசி நேர்மை மிரட்டும். பசி வந்துச்சுன்னா பத்தும் பறந்து போகும் சொல்லுவாங்க. அந்த பசி வந்ததுன்னா என்ன பண்ணுன்னே தெரியாமல் நிறைய பேர் வந்து தவறான செயல்களுக்கு போகிறது வந்து அந்த பசி ஒரு காரணமாக இருக்கும். ஸோ அதை சொல்லியிருக்காங்க. மெய்ப்பாடு மட்டும் மெல்ல கசந்து கொள்ளும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. நல்லா இருந்தது இந்த கவிதை.
இதம் தேடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவிதை. இதம் தேடி வந்து செல்லும் வலசை பட்சிகள் இரவில் கூடுகளுக்கு ஒருபோதும் மீள்வதில்லை. இதம் தேடி வந்து செல்லும் வலசை பட்சிகள் இரவில் கூடுகளுக்கு ஒருபோதும் மீள்வதில்லை. புலம் பேரவிழா கனவுகளை அடைக்காத்தபடி ஏங்கும் ஆதி நீல பறவைகளுக்கு எப்படி பொழிவது இதை? அதாவது ஒரு கனவுகளோட இருக்கும் ஒரு இதையும் வந்து எல்லா இதோடையும் ஒரு பெண்ணோட கனவுகளை கூட சொல்லலாம். வெளியிலே உள்ளே பூட்டி வச்சிருக்கிற கனவுகளோட உள்ளே இருக்கா, வெளியில போக முடியாதது, அது அந்த மாதிரி கூட இதை வந்து இந்த கவிதையை வந்து ஒப்பிட்டு சொல்ல முடியும். இவங்க கவிதையை நான் ஃபுல்லாக படித்த வரைக்கும் நிறைய வந்து காதல் அதை சார்ந்த கவிதைகள் இருந்த மாதிரி இருந்தது, உறவுகள் சார்ந்த அந்த மாதிரி இருந்தது. ஆனால் வந்து நான் என்ன நினைக்கிறேன்னா, காதல் மட்டும் கிடையாது, கவிதைகள் வந்து எல்லாத்தோடையும் ஒப்பிட முடியும், நட்பு எல்லாத்தோடையுமே நம்ம பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். நான் இந்த காதல் மட்டும் சார்ந்து இல்லாமல் நட்போடையும் நம்ம வாழ்க்கையோடையும் எல்லாத்தோடையுமே இந்த கவிதைகளை எடுத்துக்க முடியும்னு நினைக்கிறேன். இது சில கவிதைகள் எனக்கு ரொம்ப எளிமையாக இருந்தது. சில கவிதைகள் நான் திருப்பி திருப்பி படித்து அதை என்னோட, ஏன்னா அந்த அளவுக்கு நான் வந்து கவிதைகளில் பரிச்சயம் கிடையாது, நான் ஸோ அந்த மாதிரி தான் படித்து பார்த்தேன். வாய்ப்பளித்த வாசகசாலைக்கு மிக்க நன்றி. நன்றி.
தென்றல் வந்திருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து தீவிர வாசிப்பாளர். அதனால் வந்து இது நமக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய கிஃப்ட்னு எடுத்துகிட்டு இப்போ நம்ம தென்றல் சிவகுமார் அவங்கள கூப்பிடுறேன் நான் பேசுறதுக்கு.
எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். தீவிர அப்படிங்கிற சொல்ல மட்டும் எடுத்துடலாம், வாசகின்னு வச்சுப்போம். நன்றி அகிலா. வழக்கம் போல தான் நானும் கடைசி நேரம் எந்த தயாரிப்பும் இல்லாமல் இன்றைக்கி வருவேனானே தெரியாமல் இருந்து வந்தாச்சு, பேச வந்தாச்சு. லதாவினுடைய கவிதைகள் பற்றி பேசுகிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். முதல்ல அவங்க புத்தகம் கொண்டு வந்ததுக்கு அவங்களுக்கு ஒரு பெரிய வாழ்த்தை சொல்லிக்கிறேன். அவங்க வந்து போயட்ரி is அப்படின்னு எந்த டெஃபினிஷனுக்குள்ளேயும் தன்னை வச்சுக்க மாட்டாங்க. நான் இதை பேசி தான் ஆகணும், இதை பேசவே கூடாது அப்படின்னு எந்த ஒரு சட்டகத்துக்குள்ளேயும் அவங்க இயங்குறதில்ல. எனக்கு தெரிய சில சொற்கள் வந்து அவங்களுடைய கவிதைகளில் தொடர்ந்து ரிப்பீட் ஆகும். அதை வந்து நான் தப்பு சொல்ல மாட்டேன், அது அவங்களுடைய சிக்னேச்சர்னு நான் எடுத்துப்பேன். உருக வைக்கிற, உரைய வைக்கிற அது மாதிரியான சில படிமங்கள் வந்து அவங்களுடைய கவிதைகளில் தொடர்ந்து இடம்பெறதை நான் பார்த்துருக்கேன். புத்தகத்தை இன்னும் வாசிக்கலை, வாசிக்காமே நான் இதெல்லாத்தையும் சொல்ல முடியும். ஏன்னா நான் ஏற்கனவே அவங்க எழுத்துக்கள் நிறைய வாசிச்சிருக்கேன். அதனால் இந்த புத்தகத்தினுடைய பின்னட்டைக்கு ஒரு கவிதையை வந்து கொடுத்துருக்காங்க. எனக்கு அவங்களுடைய கவிதைகளே ரொம்ப பிடிச்ச கவிதை அதுதான். அவங்க பேசுகிறாங்களான்னு தெரியல, இருந்தாலும் அதை நான் சொல்லிக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஒரு காதல் செய்து விடுகிறோம், மற்றவை எல்லாம் போல செய்கிறோம்.
வாழ்க்கைக்கு, கவிதைக்கு, எழுத்துக்கு எல்லாத்துக்குமே இது பொருந்தும். ஒன்று செஞ்சுருவோம், அதுக்கப்புறம் போல செஞ்சுக்கிட்டே இருப்போம். எனக்கு ரொம்ப பிடிச்ச இன்னொரு கவிதை இருக்குது, அதை வாசிச்சுக்கிறேன். நீ நீ என்பது நதி மயங்கிய சிறு நெளிவு, நேர்த்தியான மைத்தீற்றலின் கரைந்த புள்ளி, வரிசை குலைந்து நகரும் தனித்த எறும்பு, திரையிடும் இடத்தில் விலகிய ஆடை, நினைவில் எரியும் போகத்தின் பல்தடம், மாசற்ற ஆன்மாவின் சிறு பொத்தல், வாழ்வில் கலந்த துளி நஞ்சு, நெஞ்சில் தங்கிய நிரந்தர நீளம். இதுதான் இந்த மாதிரியான கவிதைகள் தான் லதாவுடைய கவிதை உலகத்தை டிஃபைன் பண்ணுறது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒரு பதிப்பில் 96ஆம் பக்கத்தில் இது இருந்துச்சு. 96க்கு ரொம்ப செட் ஆகுது அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு இப்போ கிடச்சிருக்க பிரதியில் 99ஆம் பக்கத்தில் இருக்குது. இதை தயவு செஞ்சு யாரும் கம்பேர் பண்ணிக்காதீங்க, இது 96 தான் அப்படிங்கிறத இங்கே நான் சொல்லிக்கிறேன். அடுத்து சொற்களின் கடவுள் அப்படின்னு ஒரு கவிதை இருக்குது. வாசித்த நினைவு இருக்குது, இதில் எங்கே இருக்குன்னு தெரியலை. ஆனால் நான் சொல்கிறேன். ரொம்ப களைச்சி போயிருக்கேன், நடையை சாத்திட்டு கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கிறேன் அப்படின்னு கெஞ்சுகின்றன சொற்களின் கடவுள்கள் அப்படின்னு ஒரு கவிதையில் சொல்லுவாங்க. இப்படி நிறைய சின்ன சின்னதாக குறுங்கவிதைகளில் இருக்கிற அதே அழகு வந்து அவங்களுடைய நெடுங்கவிதைகள்லையும் இருக்கும். இந்த தொகுப்பில் நிறைய நெடுங்கவிதைகள் வரலை, அது வந்து அவங்க இனி அடுத்தடுத்த இதில் கொண்டு வருவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். உனக்கு எப்படி புரிய வைப்பது? அனுமதியற்று ஊற்றெடுக்கும் புனலில் நனைந்து மிதக்கும் உணர்வுகள் அடர்வனம் எரிந்த மீதமாய் புகையும் அந்தி, காற்றுக்குள் உறங்கும் இசையாக வேண்டியது, இடையே நெடுஞ்சான் கிடையாக வீழ்ந்து கிடக்கிறது மௌனம். கேசம் தழுவி தோள் அணைத்த பிச்சி பூவின் கமழ்தலை நுகர்ந்து கிறங்கும் உனக்கெப்படி புரிய வைப்பது? அதனினும் சிறந்தது தேகத்தின் வாசம் என்று. இந்த தேகத்தின் வாசம் என்று கவிதையை படிச்சுட்டு நான்லாம் ஒரு அரை மணி நேரம் அவங்கக்கிட்ட பேசியிருப்பேன்னு நினைக்கிறேன். இது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கவிதையாக இருக்குது. இது வரைக்கும் நான் சொல்லிக்கணும்னு நினச்சேன். மற்றபடி லதாவுக்கு மனம் நிறைந்த நல்வாழ்த்துகள். அடுத்தடுத்த படைப்புகள் வரணும் அப்படின்னு வாழ்த்திக்கிறேன். வாய்ப்பு கொடுத்த வாசகசாலைக்கு மிக்க நன்றி. வணக்கம்.
ஏற்புரை வழங்க லதா அருணாசலம் அவர்களை அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் வந்து எதிர்பார்க்காத நிறையா நண்பர்கள் வந்து அவங்களோட நேரத்தை ஒதுக்கி இதற்கு இந்த கூட்டத்துக்கு வந்தது.
அது இல்லையா? ஆ சரி. ம். ஆ. <laughs> இல்லை இல்லை, இப்போ எல்லாருமே வந்து சிறப்பாக பேசுனீங்க. நான் எதிர்பார்க்காத கோணங்கள் கூட வந்து கவிதையில் நீங்கள்லாம் தொட்டு காட்டினீங்க. அது சொல்லுவாங்கல்ல, கவிதை எழுதுகிறப்ப தான் வந்து நமக்கு சொந்தம். அதை வந்து ஒரு வெளியிட்டுட்டோம்னா அது வந்து அந்த கவிதை நமக்கு சொந்தம் கிடையாது. அதுக்கப்புறம் அது வாசகர்களோட பார்வையில் வந்து அது எப்படி அவங்க அதை எடுத்துக்கிறாங்க அப்படின்றத பொறுத்து இருக்குது. நான் முதல்ல சொல்லிக்கிட்டு இருந்த போல் இன்னைக்கு பேச வர்றதுக்கு எந்த தயாரிப்புகளுமே இல்லாமல், எந்த படபடப்பும் இல்லாமல், நம்ம என் மனசில் என்ன தோணுதோ அதை பேசலாம் அப்படின்ட்டு தான் நான் வந்தேன். அந்த ஒரு மனநிலை வந்து என்னோட கவிதைகளுக்கும் கூட சில சமயம் எனக்கு பொருந்தும். ஏன்னா அந்த நேரத்தில் எந்த திட்டமிடலும் இல்லை இந்த கவிதைகள் எழுதுனதில். சரியாக அதை பிடிச்சவர் வந்து தலை ரமேஷ் வைத்யா பிடிச்சிட்டாரு. அவர் வந்து இது ஒரு பகிர்வு அப்படின்ற மாதிரி தான். எனக்குள்ள ஒரு இருந்த ஒரு மொழி ஆர்வம், ரொம்ப வருஷங்கள், நாட்கள்னு சொல்ல முடியாது, பல வருடங்களாக எழுதாமல் இருந்த ஒரு தகிப்பு, அது எல்லாமே வந்து அந்த மொழி, என்னோட மொழியை நான் திரும்ப பிடிக்கும்போது கொஞ்சம் பார்த்து பார்த்து அதை கட்டமைத்ததில் வந்து சில இடங்களில் வந்து ஒரு மொழி அழகாக இருந்திருக்கலாம், சில இடங்கள் கவிதைகள் அழகாக இருந்திருக்கலாம், சில இடங்களில் பொருள் வந்து அதில் அமைஞ்சிருக்கலாம். அந்த மாதிரி ஒரு இதில் தான் வந்து இந்த கவிதை, நிறையா கவிதைகள் வந்து நிறைய கவிதைகள் நான் முகநூல்லையும் எழுதியிருக்கேன். சில கவிதைகள் அவர் வாசித்த மாதிரி இருந்த கவிதைகளெல்லாம் வந்து நான் முகநூலில் போடலை, அதை புத்தகத்துக்காக தான் நான் வச்சுருந்தேன். இதில் வந்து அகம் சார்ந்த கவிதைகள் அதிகம், தனிமை சார்ந்த கவிதைகள், பெண் உடல் சார்ந்த கவிதைகள், அவளுடைய ஏக்கங்கள், இதெல்லாம் அதிகமாக இருக்குது அப்படின்றது வந்து நான் ஒத்துக்கிறேன், உண்மைதான் அது. இதுக்கு வந்து நான் நிறைய இடங்கள்ல இதை பேசியிருக்கேன்னு கூட நினைக்கிறேன். ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு 13 வயசு அப்படிங்கும்போது தான் வந்து அவளோட உடல், மனம் எல்லாமே வந்து அவளோட மலருது அந்த பொண்ணுக்கு. ஆனால் அந்த ஒரு 13 வயதாகும்போது அந்த பெண்ணை வந்து அவளோட மலர்ச்சியை, அவளோட எதையுமே வந்து முழுமையாக்க விடாமல் அவள் வந்து அந்த இடத்துலேருந்து அவளை அடக்கி அடக்கிற ஒரு சூழல் வந்து உருவாகுது. ஆனால் அதே ஒரு ஆண் எடுத்துக்கிட்டா அந்த நேரத்தில் அவனை வந்து நீ வெளியே போ அப்படின்றாங்க, நீ உலகத்தை கற்றுக்கிட்டு வரணும் அப்படின்றாங்க, நீ எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னுட்டு. ஸோ ஒரு பெண்ணோட உலகம் வந்து சுருங்குற அதே நேரத்தில் அதே வயதில் ஒரு ஆணோட உலகம் வந்து விரியுது. அப்போ அவன் புற உலகத்தை நோக்கி அவன் போகிறான். ஒரு பெண் இப்போ இந்த காலகட்டத்தில், நான் பேசுறது ஒரு 20 வருஷங்களுக்கு முன்னால் இருந்திருக்கலாம், இப்போவும் வந்து ரொம்ப மாறி போயிட்ட மாதிரி எனக்கு அது தோணலை. ஓரளவுக்கு இருக்குது. ஒரு சில முற்போக்கான இடங்களை, சில படித்த குடும்பங்களில், சில உணர்ந்த குடும்பங்களில் அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து பெண்களை வந்து வெளியே விடுறாங்க. இது வந்து எந்த விதமான பெண்ணியம் சார்ந்த கருத்து இல்லை, ஒரு இயல்பான ஒரு நடைமுறையாக வந்து இங்கே இருந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா எனக்கு என் மகளுக்கு நான் எல்லா சுதந்திரமும் கொடுத்திருந்தாலும் ஒரு 11 மணி அப்படிங்கும்போது ஒரு நீ விட்டுட்டு வா, அந்த நேரத்துக்கு நீ வந்துட்டேன்னா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு என்னை அறியாமல் எனக்கு அது தோணுது. நான் அதுதான் வந்து ஒரு ஒரு சில கவிதைகள் நான் அது சொல்லியிருப்பேன். எப்படி இருந்தாலும் அந்த கழுத்தில் கட்டின அந்த தாம்பு கயிறு வந்து நீளம் காலில் கட்டி அந்த தலைக்கயிறு வந்து நீளமாக நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நான் அவ்வளோதான், நான் வந்து அறுத்தெல்லாம் விடலை சில இடங்கள்ல. ஸோ அப்படிப்பட்ட சில நேரங்களில் வந்து எனக்கு தோணும்போது சில குறுங்கவிதைகள் வந்து அப்போ தான் எந்த நேரம் போனாலும் எனக்கு வாய்த்திருக்கிறது இரு பக்கமும் பூட்டிக்கொள்ளும் ஒரு வீடு அப்படின்றது. ஸோ எங்கே போனாலும் அந்த மாதிரி என் வசதிகளுக்கேற்ப நான் சில செய்து கொண்ட ஒரு சமாதானங்களில் தான் வந்து நான் மட்டுமில்லை எல்லா பெண்களும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு அகம் சார்ந்த உலகத்தில் இருக்கும்போது அவளுக்கு வெளிப்படுறதே வந்து அது வந்து ஒரு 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 கடினமான ஒரு சூழலை தான் அவங்க இருக்குது. ஸோ அந்த நேரத்தில் அவள் என்ன உணர்கிறாள், ஒரு பெண் என்ன உணர்றா, என்னை சுற்றி நான் பார்த்த, நான் அறிந்து கொண்ட, நான் அறியாமல் நான் கற்பனை செய்து இருக்கக்கூடிய ஒரு பெண், இந்த உலகத்தில் இருக்கிற பெண், அவங்கெல்லாம் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு நினைவுகள், ஒரு தாட்ஸ் எனக்கு வரும்போது தான் நான் இந்த மாதிரி வந்து சில கவிதைகள் வந்து தோணுறது. அதில் வந்து சொற்கள் அமையிறது அப்படின்றது வந்து அது எனக்குரிய ஒரு என்ன ஒரு ஒரு இது கிஃப்ட் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லிக்கலாம். தமிழ் அது என்னோட சூழல் கூட ஒரு காரணமாக இருந்தது. எல்லாருக்குமே தெரியும், நான் வந்து திருமணமானோட நைஜீரியா போயிட்டு ஒரு 15 வருடங்கள் அங்கே இருந்தோம். அப்போ நான் வேலைக்கு தான் போயிட்டுருந்தேன். அப்போ எனக்கும் தமிழுக்கும் வாசிப்புக்கும் வெகு தூரமாக இருந்தது. திரும்ப வரும்போது இந்த மாதிரி வாசிப்புகள், அதுக்கப்புறம் அதுதான் அதை கூட வந்து சில சமயங்களில் என்னை அறியாமல் நான் வந்து வெளிப்படுத்துகிறேன், சில கவிதைகளில் வெளிப்படுத்துகிறேன். ஆனால் அதற்காக ஒரு பெண் எழுதும்போது, ஒவ்வொரு முறையும் ஒரு பெண் எழுதும்போது இது உங்களோட சொந்த அனுபவமான்னு கேட்குறது வந்து ஒரு வன்முறை தான் அதுக்கு. ஆனால் அவள் தனக்காக எழுதுறதில்ல, தனக்காக கூட எழுதலாம். ஆனால் எல்லா பெண்களையும் வந்து அவள் ரெப்ரசன்ட் பண்ணி தான் ஒரு பெண் வந்து எழுதுகிறாங்க. பெண் கவிஞர்கள்னு சொல்லலாம், தவறு இல்லை. ஆனால் பெண் கவிஞர்கள் ஏன் இதை மட்டும் எழுதுகிறாங்க அப்படிங்கிறது பின்னால் இவ்வளோ ஒரு காரணங்கள் இருக்குது. அவள் உடலில் ஓடும் நதிங்கிறது வந்து ஒரு தனிமையாக இருக்கலாம், அவளோட என்ன வெளிப்பாடாக இருக்கலாம், துள்ளி குதித்து விளையாடுற வயசில் அணை கட்டி ஒரு உட்கார வைத்ததாக இருக்கலாம். அதே போல் திருமணம் ஆனதற்கப்புறம் நிறைய தலைகள், அதை தலைகள்னு இல்லை, ஒரு சில கடமைகள். என்னை பற்றி என்ன கேட்கும்போது நான் சொல்லுவேன், கடமைகளையும் சரி கடமைகளையும் முடிச்சிடுறேன் சீக்கிரம். சேர்ந்து தான் நான் வந்து கனவுகளையும் சேர்ந்தே சுமக்க ஆசைப்படுபவள் அப்படின்னு தான் நான் வந்து என்ன சொல்லிக்கிறேன் நான். அது மாதிரி இருக்கிற சில உணர்வுகளின் பிரதிபலிப்புகள், பகிர்வுகள் தான் என்னோட இந்த கவிதைகள். இது முதல் தொகுப்பு. இது போட்ட ஒரு சூழலெல்லாம் வந்து நான் அதற்காக எந்த அட்வொகேட்டும் பண்ணலை நான் இந்த இடத்துல. பட் எல்லாரும் சொன்னதையும் நான் மனசுக்குள்ளே வச்சுக்கிறேன். நீங்கள் எல்லாரும் வந்தது வந்து அகிலா, சுபஸ்ரீ, அவர் வேல்கண்ணன், ரமேஷ் வைத்யா, துரை சார், கவிதைக்காரன் இளங்கோ, இந்த மாதிரி இன்னும் நிறைய பேரை நான் மிஸ் பண்ணியிருந்தேன்னா என்னை மன்னிச்சுக்கோங்க. எல்லாரும் வந்தது வந்து எனக்கு ரொம்ப ஒரு மகிழ்வான ஒரு தருணம். Last but not the least, Vasagasalai வந்து இந்த இடத்துல எனக்கு ரொம்ப நெகிழ்வாக இருக்குது, ரொம்ப உணர்ச்சி பூர்வமாக இருக்குது. ஏன்னா வாசகசாலை ஒரு வாசகராக தான் நான் இது வரைக்கும் பேசியிருக்கேன். இன்றைக்கி நான் ஒரு ஏற்புரை வழங்குற அளவுக்கு என்ன இதில் வந்து வாசகசாலையோட பெரும்பங்கு இருக்குது. அவர்களுக்கு என் நன்றி.